திருக்குறள். பொருட்பால் அரசியல் அதிகாரம் நாற்பத்தேழு. தெரிந்து செயல்வகை.
அழிவதூஉம் ஆவதூஉம் ஆகி வழிபயக்கும் ஊதியமும் சூழ்ந்து செயல்.
ஒரு செயலைத் தொடங்கும் முன்பே அதைச் செவ்வனே செய்து முடிக்கத்தக்க வழிகள் குறித்து எண்ணி ஆராய்ந்திடல் வேண்டும். தொடங்கியபின் எண்ணுவது என்பது தவறு.
தெரிந்த இனத்தொடு தேர்ந்து எண்ணிச் செய்வார்க்கு அரும்பொருள் யாதொன்றும் இல்.
தமக்கு நன்கு தெரிந்த வல்லுனர்களோடு ஆராய்ந்து தேர்ந்த பின் ஒரு செயலைத் தொடங்குபவர்க்கு அரிதான செயல் என எதுவும் இல்லை.
ஆக்கம் கருதி முதலிழக்கும் செய்வினை ஒக்கார் அறிவுடையார்.
பெரும் வருவாய் கிட்டுமென்ற ஆவலில் தன் கையிருப்பில் உள்ள மூலதனப் பொருளை இழக்கும் விதமான செயல் எதையும் அறிவுடையவர்கள் ஒரு போதும் செய்யமாட்டார்கள்.
தெளிவு இலதனைத் தொடங்கார் இழிவு என்னும் ஏதப்பாடு அஞ்சுபவர்.
இகழ்ச்சிக்கு ஆளாக நேரும் என அஞ்சும் அறிவுடையவர் அது போன்ற களங்கம் தரும் செயல் எதையும் செய்ய மாட்டார்.
வகையறச் சூழாது எழுதல் பகைவரைப் பாத்தி படுப்பதோர் ஆறு.
முறையான திட்டமிடல் இன்றி ஒரு செயலைத் தொடங்குவதானது எதிரிகளை வளரும் நிலத்தில் நிலைபெறச் செய்வதற்கான வழியாகும்.
செய்தக்க அல்ல செயக் கெடும் செய்தக்க செய்யாமை யானும் கெடும்.
செய்வதற்கு ஆகாதவற்றை செய்யுங்கால் கேடு வரும். செய்யத்தக்கனவற்றை செய்யத் தவறினாலும் அவ்வாறே கேடு உண்டாகப் பெறும்.
எண்ணித் துணிக கருமம் துணிந்தபின் எண்ணுவம் என்பது இழுக்கு.
ஒரு செயலைத் தொடங்கும் முன்பே அதை செவ்வனே செய்து முடிக்கத்தக்க வழிகள் குறித்து எண்ணி ஆராய்ந்திடல் வேண்டும். தொடங்கியபின் எண்ணுவது என்பது தவறு.
ஆற்றின் வருந்தா வருத்தம் பலர் நின்று போற்றினும் பொத்துப்படும்.
ஒரு செயலை செவ்வனே செய்து முடிக்கத்தக்க வழிகளை ஆராயாமல் தொடங்கினால், அதற்காக பலர் துணையாக நின்று உதவினாலும் அச் செயலில் குற்றங்கள் வந்து கெடும்.
நன்றாற்றலுள்ளும் தவறுண்டு அவரவர் பண்பறிந்து ஆற்றாக்கடை. ஒருவர் செய்வது நன்மையாகவே இருப்பினும் பிறரது பண்பு நலன்களுக்கேற்றவாறு செயலாற்றவில்லை எனின் அங்கே பிழை நேர்ந்து விடலாகும். எள்ளாத எண்ணிச் செயல் வேண்டும் தம்மோடு கொள்ளாத கொள்ளாது உலகு.
தகுதிக்குப் பொருந்தாத செயல்களை உலகம் ஏற்பதில்லை. ஆகவே உலகத்தார் இகழாதவாறு வழிமுறைகளை ஆராய்ந்த பின்னரே எந்த செயலையும் செய்தல் வேண்டும்.